கேரளாவில் என்னதாங்க நடக்குது? கொஞ்ச நாள் முன்னே தான் நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சு. அந்த துயரம் கூட என்னோட மனசை விட்டு இன்னும் போகலை. அதுக்குள்ள மலையாள சினிமாவில் பாலியல் ரீதியாக பெண்கள் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வேகமாக பரவுது. ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டி தான் இந்த கேஸை விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கேஸில் மிகப்பெரிய நடிகர்கள் பேரெல்லாம் அடிபடுது. அம்மான்னு அழைக்கப்படுற மலையாள சினிமா அசோசியேஷன் அதோட தலைவராக இருக்கக்கூடிய மோகன்லால் அவரோட பேர்லாம் இந்த கேஸில் அடிபடுது. ஒரு பொண்ணு நடிக்க வாய்ப்பு கேட்டு வந்தால் அந்த பொண்ணோட திறமையை மட்டும் பார்த்து அந்த பொண்ணுக்கு நடிக்க வாய்ப்பு தாங்க. என்னோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டா தான் நடிக்க வாய்ப்பு தருவேன், இந்த மாதிரிலாம் சொல்லி பெண்களை கஷ்டப்படுத்தாதீங்க. ஒரு நாளில் ஒரு நாள் உங்கள் பொண்ணு கூட பட வாய்ப்பு கேட்டு உங்கள்கிட்ட வந்து நிற்கலாம். அப்போ உங்கள் பொண்ணுகிட்டே நீங்கள் போய் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பீங்களா? பொண்ணுங்களை பொண்ணுங்களை மட்டும் பாருங்க, பொருட்களை பார்க்காதீங்க. மாதிரி மலையாள சினிமாவில் போனால் இதை விட கேவலமாக தமிழ் சினிமாவில் போகுது. 2 நாள் முன்னாடி விஷால் கிட்ட மீடியாக்காரங்க கேட்குறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. விஷால் அதுக்கு சொல்கிறாரு,
செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும் அந்த மாதிரி ஆளுங்களை.
இந்த மாதிரி பண்ணுறவங்கள செருப்பால் அடிக்கன்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு இதை பற்றி பேச அவருக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. ஏன்னா அவர் மேலேயே ஒரு பொண்ணு ஸ்ரீரெட்டி அப்படிங்கிற பொண்ணு சொல்லியிருக்காங்க,
அந்த விஷாலுக்கு அனகொண்டா மாதிரி இருக்கு. சத்தியமா, கடவுள் சத்தியமா.
இந்த மாதிரி விஷால் என்னைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண கூப்பிட்டாரு அப்படின்னு ஸ்ரீரெட்டி அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் அவர் மற்றவங்கள செருப்பால் அடிக்கன்னு சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்களே சொல்லுங்கள். நன்றி.